கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா ஜெபம் எல்லாவற்றையும் மாற்றும். பிரியமானவர்களே, நம்ம லைஃப்பில் எல்லாம் மாறணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். மாற்றம் நம்ம வாழ்க்கையில் உண்டாக வேண்டும். குடும்பத்தில் மாற்றம் உண்டாகணும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகணும். நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் இயேசுவை போல மாற வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் மாறணும் ஆசைப்படுறீங்க. ஆனால் மாற்றத்திற்கு காரணம் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எல்லாமே மாறும். நான் சொல்லட்டுமா, சூழ்நிலைகள்லாம் மாறும். எஸ்தர் ராஜாத்தி எஸ்தரின் புத்தகம் 6:14 அவளுக்கு ஒரு அறைகூவல், இந்த காலம் இது உன் காலம். ஜெபிக்க ஆரம்பிச்சா எஸ்தர் 6:14-16 ஜெபம் பண்ணுங்க. காரியம் என்ன ஆச்சு தெரியுமா? எஸ்தர் 9:1 கடைசி வசனம் மாறுதலாய் முடிந்தது. ஜெபம் பண்றவங்க வாழ்க்கையில ஒரு மாறுதலை காண்பீர்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நிறைய பேர் மாறணும் ஆசைப்படுறோம், ஆனால் முடியலை. ஒரு முறை ஒரு மதுபானத்திற்கு அடிமையாக இருந்த ஒரு நபரை சந்திப்பதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அவர்கிட்ட பேசும் பொழுது அவரை குறித்து கர்த்தர் அவ்வளவு அதிகமாக என்கிட்ட பேசுகிறாரு. அன்பு நான் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். கண்ணுக்கு முன்னாடி யாராட்டு கஷ்டப்பட்டால் அவரையும் அறியாமல் மனதுருகி உதவி செய்யக்கூடிய நல்ல மனிதர். மனச்சாட்சி விரோதமாக எந்த தப்பும் பண்ண முடியாத ஒரு மனிதர், இரக்கமுள்ள ஒரு மனிதர். இதெல்லாம் ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் அவரில் ஒரு மதுபானம், இதிலிருந்து அவரால் மாற முடியல. அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு முறையும் மதுபானத்தை நான் பயன்படுத்தும் பொழுதெல்லாம் ஃபீல் பண்ணுற ஒரு காரியம், இனி நான் அதை செய்யக்கூடாது. ஆனால் ஒரு நாள், 2 நாள், 3 நாள், நாலாவது நாள் மறுபடியும் நான் செய்கிறேன். நான் சொன்னேன், உங்களுக்கு ஜெபம் தேவை, நான் ஜெபிக்கட்டுமான்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபித்த பொழுது ஆச்சரியம், அவருடைய சிந்தையில் இருந்த, அவருடைய ரத்தத்தில் காணப்பட்ட அந்த எண்ணம், அவருடைய மனசில் இருந்த அந்த எண்ணத்தை கர்த்தர் எடுத்து போட்டால் அவருடைய வாழ்க்கை மாறியது. என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நீங்கள் மனைவியாக ஜெபிக்கலாம், கட்டாயம் உங்கள் கணவரை மாற்றுவா. கணவராக நீங்கள் ஜெபிக்கலாம், கட்டாயம் மாற்றுவா உங்கள் மனைவியை.
பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். என்னென்ன காரியத்திற்காக நீங்க ஜெபிக்கிறீங்களோ அத்தனை காரியத்திலும் மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். காரியம் மாறுதலா முடியும். சூழ்நிலையா மாறும், பிரச்சனையா மாறும், வேதனையா மாறும், துக்கமா மாறும். யோவான் 16:20 ஆண்டு சொன்னா துக்கம் சந்தோஷமாய் மாறும். எப்படிப்பட்ட சந்தோஷம் தெரியுமா? அதே அதிகாரம் யோவான் 16:24 இதுவரைக்கும் என் நாமத்தினால் கேட்கல, கேளுங்க, உங்க சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். இதை பெற்றதுக்கு ஒரே ஒரு காரியம் ஜெபம் மாத்திரம்தான். தானியேல் 6:10 தானியேல் ஜெபிக்கிறாங்க. பத்திரத்துக்கு கையெழுத்து போட்ட பின்பும் சாக போகிறோம் என்று சொல்லி தெரிஞ்ச பின்னும் ஜெபிக்கிறாங்க. ஆனால் காரியம் எப்படி மாறிச்சு? சிங்கக்கவில தானியேலை போட்டாங்க, ஆனால் தானியேலை ஒன்றும் செய்யலை. தானியேல் 6:24 யார் யாரெல்லாம் தானியேல் குரோதமாக எழும்பினாங்களோ அத்தனை பேரையும் சிங்கம் கொன்று போட்டது. மாறுதலாய் முடிந்தது. உங்களுக்கு குரோதமாக எழும்புகிற எல்லா பிரச்சனைகளும் மாறும். ஜெபம் மாற்றத்தை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவ்வளவு நாட்கள் ஜெபித்துட்டு இருக்கிற இவருடைய ஜெபத்திற்கு மாறுதலை கட்டளையிடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். ஜெபமே மாற்றத்தை கொண்டு வரும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.